சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக கட்சியின் தேர்தல் பணிக்குழு செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு Il Pugazhendhi அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க
சார், நடிகர் சூர்யா அவர்களுடைய அகரம் அப்படின்ற அந்த ஃபவுண்டேஷனுடைய கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் வந்து வெற்றிகரமாக நடத்த முடிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 6000 மாணவர்களுக்கு கல்வி உதவி வந்து செஞ்சிருக்கிறாரு. இதன் காரணமாக ஒரு கல்லூரியில வச்சு ஒரு பெரிய விழாவானது நடத்தப்பட்டது. சோ இதுல சூர்யா அவர்களுடைய கல்விக்கு அவர் பண்ணக்கூடிய பங்களிப்பு, இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
யாராக இருந்தாலும் அகரம் அறக்கட்டளையினுடைய பணிகளை வரவேற்றே தீர வேண்டும். நடிகர் சூர்யா அவர்கள் வெறும் நடிகராக மட்டும் பார்க்காமல் மனிதநேயம் உள்ள ஒரு நல்ல மனிதராக சமுதாயத்தில் தன்னால் பொருள் ஈட்டப்பட்டது, பொருள் ஈட்டிய பொருளை வேறு விதமான உதவிகளோ மற்றவர்களோ செய்வது கூட உண்டு, செய்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றைவிடையும் சிறந்த பணி எது தெரியுமா? படிப்பு, கல்வி. அதனால்தான் தந்தை பெரியார் சொல்வார், உன்னிடம் இருந்து எதை வேண்டுமென்றாலும் பெற்று விடுவார்கள், எதை வேண்டுமென்றாலும் பிடுங்கி விடுவார்கள், அழித்து விடுவார்கள். ஆனால் கல்வியை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே படிக்க வேண்டும். அந்த படிப்பு என்பது சமம், சமூக நீதி, சமதர்மம் எல்லாமே இருக்கிறது என்பதை எங்களுடைய தலைவர் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். அப்படிப்பட்ட கல்வியை அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக, அறக்கட்டளையின் மூலமாக, இன்னும் கூட நீங்கள் சொன்னதற்கு மேல குறிப்பிட வேண்டியது, 50க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். டாக்டர், ஏழை எளிய நடுத்தர குடும்பத்து வீட்டு பிள்ளைகள் அதை படிப்பதற்கு, அவர்கள் உயர்வதற்கு சூர்யா அவர்கள் படிக்கட்டாக இருந்திருக்கிறார். அதனால்தான் படிக்கட்டும் படிக்கட்டும் என்று தலைவர்கள் சொன்னதற்கு தானே படியாக ஆகி படிக்க வைத்திருக்கிறார் என்பது வரவேற்பிற்குரிய ஒன்று. இன்றைக்கும் அந்த விழா, சூர்யாவிற்கு நடைபெற்ற விழாவை எண்ணி பாருங்கள். எத்தனை மக்கள், எவ்வளவு உண்மையானவர்கள், அரசியல் நிலைகள் நினைக்காமல் தான் முதலமைச்சராக ஆகிவிட வேண்டும், தான் அதாகிவிட வேண்டும், இதாகிவிட வேண்டும் மட்டும் ஆசைப்படாமல் தன்னுடைய பணி, தன்னுடைய கடமை, சமூகத்திலே நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று அவர் செய்ததை நம்முடைய கமல் அவர்கள், கமலஹாசன் அவர்கள், நடிகர் கமலஹாசன் மிக அழகாக மேடையிலே அதை வெளிப்படுத்தி சூர்யாவுக்கு உயர்ந்த ஒரு பாராட்டுதலை வழங்கியிருப்பதையும் நாம் நிகழ்ச்சியில் பார்க்கிறோம். இதெல்லாம் எதுக்கு இங்க சொல்றோம்னா, சூர்யாவினுடைய செயல் தொடர வேண்டும், இது மேலும் வளர வேண்டும், கடமை செய்கிறார், ஆகவே கடமை வீரர் சூர்யா என்று நான் அழைக்க விரும்புகிறேன்.
சார், இப்போ சூர்யா அவர்கள் வந்து செய்யக்கூடிய வேலைகளா இருக்கட்டும், இதுக்கு பாராட்டுக்கள் வருது அப்படின்றது அவருடைய தொண்டுக்கு செஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்க முடியுது. ஆனா இந்த இடத்துல வந்து சூர்யாவை வந்து இந்த அளவுக்கு வந்து பேசுறதுக்கு முக்கிய காரணம் வந்து விஜயை வந்து தாழ்த்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையும் இப்ப வந்து இணையதளங்கள்ல இருந்துட்டு இருக்கு. அதாவது சூர்யாவும் கல்விக்காக ஒரு விழா நடத்துறாரு. அது அவர் செஞ்ச ஒரு 15 ஆண்டு காலம் வந்து அதை நடத்திருக்கிறாரு அப்படின்றதுக்காக ஒரு விழா நடத்திருந்தாரு. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் கல்விக்கு செய்யற வகையில மாணவர்களை ஊக்குவிக்கிறாரு. அதாவது 10th 12th படிச்சு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு மாவட்ட ரீதியாக யாரெல்லாம் வந்து முதன்மையாக தேர்ச்சி பெற்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஆண்டுதோறும் வந்து விருது கொடுக்குறாரு. சோ இந்த வகையில பார்க்கும்போது இரண்டு பேரையும் வந்து கம்பேர் பண்றாங்க. யாருடைய தொண்டு வந்து மக்கள் கிட்ட போய் சேருது, மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு டிபேட்குள்ள இவங்க இந்த ஒரு விஷயத்த வந்து எடுத்துட்டு போறாங்க. நீங்க இந்த கம்பேரிசனை எப்படி பாக்குறீங்க? யாருடையது உண்மையாவே மக்களுக்கு போய் சேருதுன்னு நினைக்கிறீங்க? ரெண்டு பேருடைய நோக்கத்தை பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவாக நல்லது செய்பவர்கள் எந்த நல்லது செய்தாலும் உடனே அவருக்கு எதிரானது, இவருக்கு எதிரானது, இவருக்கு போட்டியானது, அவருக்கு போட்டியானது என்ற இந்த வாதங்களே தவறானது. அதை நாம் ஏற்றுக்கொள்ளும். அப்படி ஒருவர் நினைப்பாரேயானால், அப்படி ஒருவர் நினைத்து அவர் வந்து என்ன வீழ்த்துறதுக்காக இதை செய்கிறாரு, என் புகழை விட அவருக்கு புகழ் அதிகமாகுது, அதனால நான் விடமாட்டேன் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு செய்தார்கள் என்றால் அதற்கு பேரு சமூக பணி கூட அல்ல, சும்மா தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக. இன்னும் நல்லா நினைச்சு பார்க்கணும். சூர்யாவை பார்த்து நடிகர் விஜய், அவர் அரசியல் கட்சியினுடைய தலைவர், அவர் அரசியல் கட்சிக்கு கொடியை வைப்பார். அந்த கொடிக்கு கூட கலர் வந்து இன்னைக்கு கோர்ட்ல போய் வழக்கில் உட்காந்துருக்கோம். அவருக்கு நிறைய வேலை இருக்கு. நடிகர் விஜய்க்கு நிறைய வேலை இருக்கு. அந்த வேலையெல்லாம் போய் அவர் பார்த்தாகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய கடந்த கால லைஃப்பை பார்க்கும்போது எல்லாமே விளம்பரத்திற்கு செய்தால் போல் இருக்கிறது. அதனால்தான் சூர்யாவை பற்றி பேசுவதற்கு நடிகர் விஜய் வர வேண்டாம். அவர் அவர் வேலையை பார்க்கட்டும், இவர் இவர் வேலையை பார்க்கட்டும். இன்னும் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். வருடத்திற்கு ஒரு முறை மாநில அளவில் வெற்றி பெற்று வருபவர்களுக்கு பாராட்டு, விருது, பரிசு எல்லாம் வழங்குவது நடிகர் விஜய் செய்கிறார் என்பது வரவேற்போம், அது மகிழ்ச்சி. அதே நேரத்தில் படிக்கட்டாக இருந்து ஒருவராக ஒவ்வொரு படியாக மாணவர்கள், ஏழை எளிய நடுத்தர குடும்பத்துக்கு ஆதரவில்லாத பிள்ளைகளை படிக்க வைத்து மேலே கொண்டு வருகிறார் இல்லையா? மேலே வந்து அவங்க பாஸ் பண்ண பிறகு நீங்க விருது வழங்குறீங்க. ஆனா மேலே கொண்டு வருகிற பணி இருக்குல்ல, அதுதான் முதல் பணி, அதுதான் அடிப்படை, அதுதான் முதலில் பாராட்டிற்குரியது. அதை நாம மறந்துடக்கூடாது. அது யார் செய்தாலும் பார்த்தா இங்கே நடிகர் சூர்யா செய்திருக்கிறார். அதனாலதான் நான் இந்த கூட எப்படி பார்க்கறேன்னா, பொதுவாக சொல்லுவாங்க, கடமை செய்வது வேறு, கடமைக்காக செய்வது வேறு. கடமை செய்பவர் எனக்கு என்னை விளம்பரப்படுத்திக்கோ, என்னை சொல்லவோ போகவோ இல்லை, என் மனசாட்சிப்படி எங்களுக்கு வந்து அந்த பிள்ளைகள் படிக்கணும், நல்லா படிக்கணும், அவங்கள படிக்க வைக்கிறது தான் என் வேலைன்னு படிக்க வைக்கிறார். அதுங்க படித்து மேலே வந்து எல்லாம் வெற்றிகரமாக ஆனதற்கு பிறகு 12 வருடம் பிறகு இப்போ ஒரு விழா, ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தியிருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் தன்னை விளம்பரப்படுத்தி கொள்ளாத ஒரு மனிதனாக சூர்யா இவ்வளவு நல்ல காரியம், 4000த்திற்கும் மேற்பட்ட பிள்ளைகள் படிக்கிறதும், 50க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் அகரம் படிப்பு கல்விக்கூடத்தின் மூலம், அறக்கட்டளையின் மூலமாக உருவாக்கப்படுதலும் எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய பாராட்டுக்குரியது. ஆனால் நடிகர் விஜய் அவர் சூர்யாவை பார்த்து கத்துக்க, நீங்களும் ஒரு அறக்கட்டளை ஆரம்பிங்க, நீயும் நிறைய பேரை படிக்க வை, நீயும் இந்த மண்ணில் நல்லதை உருவாக்குன்னா இவரு விருது வழங்குவார், அவ்வளவுதான். அந்த விருது வழங்குவது என்பது பெரிய விளம்பரத்துக்குரிய ஒன்று. நடிகர் சூர்யா வந்து கடமை செய்கிறார், நடிகர் விஜய் கடமைக்காக செய்கிறார்.
இப்போ இந்த இடத்துல வந்து நீட் பத்தின ஒரு டிபேட்டுமே வருது சார். ஏன்னா விஜய் வந்து அவருடைய கல்வி விருது விழாவுல நீட் எக்ஸாம் பத்தி சொல்லியிருந்தாரு. நீட் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்ல, அதாவது அது மட்டுமே வாழ்க்கை இல்ல, மருத்துவர் ஆகிறது மட்டுமே வாழ்க்கை இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து முன் வச்சுட்டாரு. இது பெரிய விமர்சனங்களுக்கு உள்ளாகுச்சு. ஆனா இப்போ சூர்யா அவர்கள் வந்து 50க்கும் மேற்பட்ட மருத்துவர்களை வந்து உருவாக்கி இருக்கிறாரு. அப்போ நீட் மாதிரியான ஒரு சிரமமான எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ற அளவுக்கு மாணவர்களை வந்து அதுக்கான உதவிகள் வந்து சூர்யா செய்யறாரு. ஆனா விஜய் வந்து இந்த மாதிரி அவர் கருத்தை வைக்கிறாரு அப்படின்லாம் சொல்றாங்களே. ஆனா இது வந்து நார்மலா சொன்னதை கூட விஜய் சொன்னாரு அப்படின்றதுனால அந்த கான்ட்ரவர்சி ஆக்குறாங்க, இப்படி ஒரு பார்வை இருக்கு. நீங்க அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
நான் எப்படி பார்க்குறேன்னா, இதெல்லாம் என்ன கருத்து? மருத்துவராக படிக்க வேண்டும், டாக்டர் ஆகணும்னு ஒரு பிள்ளைக்கு ஒரு ஆசை. அதனால நம்ம நாட்டில் இது வரைக்கும் இவ்வளோ வருடங்களாக எல்லாம் படிச்சிருக்காங்க. வெள்ளைக்காரங்காலத்துலேருந்து மருத்துவருக்கு படிக்கிறது இருக்கு, டாக்டர்ஸ் வந்து நம்ம வீட்டு குழந்தைங்கள்லாம் இருக்கு. ஆனால் அந்த டாக்டருக்கு படிக்கிறதுல ஆர்வத்தோடு இருக்கிற குழந்தைகள் வரும்பொழுது அங்க ஒரு தடை. அந்த தடைக்கு பேர் தான் நீட். அந்த நீட் என்பதை போட்டு எவ்வளோ பேரை வடிகட்டி வட மாநிலம் உத்தரப்பிரதேசத்துல எல்லாரும் நிறைய பேருக்கு கொஷின் பேப்பரை கூட லீக் பண்ணி தேர்வுல வந்து ஆளை மாற்றி எழுதி பாஸ் பண்ண வச்சு அவங்களெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற மெடிக்கல், அங்கே வந்து குஜராத்தில் மிஸ்டர் நரேந்திர மோடி பிஎம் வந்து சிஎம் இருக்கும்போது ஒரு மெடிக்கல் காலேஜ் கூட ஆரம்பிக்கல. 4 10 வருஷம் 5 வருஷத்துல ஒரே ஒரு இடத்துல ஆரம்பிச்சு அதையும் மூடிட்டார். ஆனா தமிழ்நாட்டில் மெடிக்கல் மருத்துவக் கல்லூரிகள், அந்த மருத்துவக் கல்லூரிகளை கொண்டாந்து சேர்த்துக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு சொல்லி வட ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தினுடைய வேலை, ரகசிய வேலை தான் நீட்டு. பார்த்தா பெருமையா இருக்கும், அப்படியே நீட்டு அப்படியே எழுதி பாஸ் பண்ணா தப்பா, ஏன் படிக்கக்கூடாதான்னு. ஆனா இன்னைக்கு நம்ம அகரம் ஃபவுண்டேஷன்ல கூட நீட்டுக்கு கூட பயிற்சி தரோம், முயற்சி பண்ணி பாருங்க, பாவம் அதையும் செய்கிறார் சூர்யா. ஆனால் நடிகர் விஜய் என்ன சொல்றாரு, டாக்டர் தான் படிக்கணுமா, ஏன் வேற எதுவும் படிக்கக்கூடாதா, போய் படிய, டாக்டர் தூக்கி படியா. இவரு இந்த வார்த்தை எப்படி வருதுன்னா, RSS BJP காரர்கள் நியாயம் பேசுவது போல் இருக்கிறது. ஏதாவது ஒண்ணு கொண்டு வரணும்னா உடனே இப்படித்தான் பேசுவாங்க. ஏன் இப்படிதான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டு இன்னொன்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கையில வந்து எதுக்கு இங்க வந்து என்ட்ரி போட்டு எக்ஸாம்லாம் போட்டு இந்த நுழைவுத் தேர்வெல்லாம் வச்சு பிள்ளைகளை நிறுத்தி அதுங்களை வந்து வீட்டுல போய் தொழிலை பாருங்க, நாங்க பணம் தரோம்னு சொல்றீங்களே, ஏன் குலக்கல்வியை உண்டாக்குறீங்க அப்படின்னு நம்ம கேட்டா, படிக்கிறது எதுக்கு, தொழில் செய்ய தானே, அதுல என்ன தப்பு அப்படின்னு பிஜேபி RSS பேசும், RSS காரங்க. அதை போல இதுவும் அந்த பேச்சு இந்த பேச்சு ஒரே கருத்து தான். எதுக்காக சொல்றோம்னா, நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. சில பேர் பல இடங்கள்ல பல யூகங்கள்லாம் உண்டு. சில யூகத்துல பிஜேபி இவருக்கு பின்னால் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் விஜயை வச்சுக்கிட்டு மற்ற ஓட்டுகளை பிரிக்கணும்னு பிளான் பண்ணுது பிஜேபின்னு ஒரு கருத்து இருக்கு. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தைகளை அவர் பேசும்பொழுது அவருக்கு பின்னால் காவிகளின் அராஜகம் இருக்கிறதோ என்ற சந்தேகம் நமக்கு வருது. ஏன்னா நம்ம பிள்ளைகள் டாக்டருக்கு படிக்கக்கூடாதா அப்படின்ற கருத்தை யாராவது சொல்லுவாங்களா? நடிகர் சொல்லியிருக்காரு.
படி சொல்லல, அது மட்டுமே இருக்குன்னு நீங்க உங்க உயிரெல்லாம் மாய்ச்சு கொள்ளாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அக்கறையில தானே சொல்றாரு விஜய்.
அது அக்கறையா இருந்தா டாக்டருக்கு படிக்கணும், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம போராடி பெறுவோம், தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு போராடுவோம் அப்படின்னு சொல்றது வேற. ஏன் கஷ்டப்படுற தூக்கி போட்டு வேற ஏதாவது படி அப்படின்னு சொல்றது வேற. இது இருக்கிற வித்தியாச அர்த்தங்கள் அவருக்கு தெரியாம சொல்லியிருக்கலாம். அவரு உங்களை மாதிரி ஒரு டைலாக் யாராவது டைலாக் எழுதி கொடுத்தாங்க, அது ஸ்டைலா பேசிருக்கலாம். ஆனா அதுக்குள்ள இவ்வளவு அர்த்தம் இருக்குன்றதை முதல்ல அவரு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நம்ம சொல்ல வந்தோம்.
Okay sir. இப்போ அஜித் குமார் அவர்களும் சமீபத்துல வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு ஒரு பெரிய ஒரு பேசும் பொருளா மாத்தி விட்டுட்டாரு. அதாவது அவருடைய அறிக்கையில நான் 33 ஆண்டு காலமாக அரசியல்ல இருக்கிறேன், ஆனா ஒருபோதும் என்னுடைய ரசிகர்களை தவறான திசையில அவங்களை வழிநடத்தவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது வந்து விஜய் அவர்களை தான் சுட்டி காமிக்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து உருவாக்கி இருக்கு அரசியல் களத்துல. சோ நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க சார்? அஜித் குமார் விஜய் அவர்களை தான் சொல்லியிருப்பாரா?
இதை எதுக்கு எடுத்தாலும் எதையும் நம்ம இணைச்சி இதுல அதுல இணைச்சி இணைச்சி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. நடிகர் அஜித் அவரும் நடிகர் விஜயை போல நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அவருக்கும் ரசிகர்கள் இருக்கு, கூட்டங்கள் இருக்கு, எல்லாம் இருக்கு. அவரை கேட்குறாங்க நடிகர் அஜித்தை பல பேர், ஏன் அவர் விஜய் ஆரம்பிச்சிட்டாரு, ஏன் நீங்க செய்யக்கூடாதா, நீங்களும் ஒரு அரசியலுக்கு வரக்கூடாதா, நீங்களும் இதை பேசக்கூடாதா என்றெல்லாம் அவரிடம் பல முனைகளிலிருந்து கேள்விகள் போவதால அவர் அதை கமிட் பண்ணியிருக்காரு. அதை புரிஞ்சு பேசுறது சொல்றது கூட ஒரு இது இருக்கு. இப்ப சூர்யாவினுடைய அந்த பேச்சு இருக்கு பாருங்க, அதுல இருக்கக்கூடிய தெளிவும் அதுல இருக்கிற ஆழமும் அது உண்மையிலேயே வரவேற்கிறோம். அதெல்லாம் விஜய்லாம் கத்துக்கணும்னு சொல்றோமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. அஜித் அவரை பல பேர் கேட்டாங்க, அதனால ஒரே வார்த்தையில அவர் சொல்லிட்டு போயிட்டார். இப்ப இவர் சொன்னார் பாருங்க, அந்த விழாவுல சொல்வாரு, இந்த விரலை வைத்துக்கொண்டே எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. விரலால் சுட்டி காட்டலாம், விரலால் எச்சரிக்கை செய்யலாம், விரலால் எழுதலாம், விரலால் பாடலாம், விரலால் சொல்லக்கூடியவைகள் இருக்கிறது. அதே விரல் கீழே நாம் பூமியை நோக்கி காட்டினால் கீழே இருக்கிறவர் அந்த விரலை பிடித்து எழுந்து வா என்று கூட அர்த்தம். ரொம்ப அழகாக ஒரு கருத்துக்களோடு அவர் பேசியதை நாங்களாம் ரொம்ப ரசிச்சு வரவேற்றோம்.
தேர்தல் காலத்துல இல்ல சார், இப்போ விஜய் இருக்கிறாரு. விஜய் வந்து புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தேர்தலை வந்து சந்திக்க போறாரு, 2026 சட்டமன்ற தேர்தலை. அதனால வந்து திமுக வந்து விஜயை வந்து ஒரு மாதிரி மக்கள் மத்தியில அவரை வந்து டேமேஜ் பண்ணணுன்றதுக்காகவே சூர்யா, அஜித் போன்ற நடிகர்களை வச்சு அவரை வந்து தாழ்த்தி நடத்துறதுக்காக திமுக தான் இந்த மாதிரியான நரேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து செட் பண்றாங்க. இப்படி சில கருத்துக்களும் முன்வைக்கப்படுது. அது குறிப்பா தாவேகாவினரே வந்து சொல்றாங்க.
திமுக எப்பவுமே இப்படிதான் பண்ணும். விஜய் அவர்கள் வந்து கீழே தள்ளுறதுக்காகவே வந்து இந்த நடிகர்கள் எல்லாம் வச்சு பயன்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க.
கற்பனைக்கு அளவே கிடையாது. கற்பனைக்கும் யூகத்திலும் இப்படியா அப்படியா அதுவா இதுவா என்று கேள்வி கேட்பது வேறு. திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல், திராவிட மாடல் 75 ஆண்டு கால இயக்கம் திமுக. இன்றைக்கு இந்திய துணைக்கண்டம் முழுவதும் அரசியல் ரீதியாகவும் மற்றும் உள்ள அரசு ரீதியாகவும் எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருப்பவர் எங்களுடைய தலைவர் தமிழக முதல்வர் தளபதி. எங்களுடைய பார்வை இன்னைக்கு மக்களுக்கு என்ன செய்கிறோம், இன்னும் அடுத்து என்ன பண்றோம்னு அவருடைய இது உலகமே வரவேற்று கொண்டு இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது இவங்ககிட்ட போய் இந்த அரசியல் பேசிக்கிட்டு இந்த அரசியல் செய்யணுன்ற அவசியம்லாம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இவைகள் எல்லாமே விஜயை தூண்டி விடுறதுக்காக சில பேர் குழப்பறதா இருக்கலாம். இல்ல அவங்களே கூட தங்களுக்கு பேர் நிறைய இடத்துல பல பேர் பேசணுன்றதுக்காக சொல்றதா கூட இருக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் சொல்லுகிற நிலையில் எந்த விதமான காரிய இதையும் செய்வதற்கான நிலையில் இல்லை. திமுக என்பது வலிமையான இயக்கம் மட்டுமல்ல, எளிமையான மக்களின் வலிமையான ஆயுதம், அது அறிவாயுதம். ஆகவே விஜய்லாம் இன்னும் ரொம்ப நாள் ஆகும். ஒரு நல்லா படிச்சு மேல வந்து ஆரோக்கிய அரசியலுக்கு வரட்டும். அது வரைக்கும் அப்புறம் பேசுவோம்.
ஓகே சார், இன்றைய அரசியல் களம் குறித்து விஜய் அவர்களை வைத்து பலவிதமான விமர்சனங்களானது எழுந்து வரக்கூடிய நிலையில உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.